வணக்கம். இந்திய தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னு சன் டிவியில ஒரு அடிக்கடி போடுவாங்க. அதே மாதிரி தான் இப்ப கூலி திரைப்படம் சம்பந்தமா உலக அரங்கில் முதல் முறையாக, தமிழ் திரைப்பட வரலாற்றில் முதல் முறையாக அப்படின்னு பல பேர் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்னங்க அப்படின்னா, பெரிய அளவுக்கு திரையரங்கங்கள்ல வெளியாகுது. எந்த அளவுக்கு அப்படின்னா, அமெரிக்காவிலேயே 300 திரையரங்குகள்ல வெளியாகுது. தமிழ்நாட்டில் ஏறத்தாழ 850, 900, 1000 அப்படின்னு தொட்டுருவாங்க போல இருக்கு. அப்படிங்கிற வகையில கூலி படம் தொடர்பா எப்படியும் பார்க்க வச்சிடணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. பல பேர் பல முனை தாக்குதல் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த படத்துடைய இந்த ட்ரெய்லர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி வெளியாகுது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி படம் வெளியாகுது. அடுத்த நாள் என்ன நாள்னு எல்லாருக்குமே தெரியும், சுதந்திர போராட்ட தினம். அப்ப பெரும்பாலும் சுதந்திர போராட்ட தினமா இல்ல கூலி தினமா அப்படின்னா பல பேருக்கு சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறத மறந்து, சுதந்திர தினத்தை மறந்து கூலி தினம்னு கூட சொன்னாலும் சொல்லலாம். வருஷா வருஷம் சுதந்திர தினம் வருதுப்பா, அடுத்த வருஷம் கூட பண்ணிக்குவோம் அப்படின்னு கூட நினைக்கலாம். அந்த அளவுக்கு திரும்பின திசையெல்லாம் கூலி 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 அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் நம்ம லோகேஷ் கனகராஜ் இந்த படம் தொடர்பா அவரு இப்ப இன்டர்வியூ கொடுத்த உடனே இன்னும் கூடுதலா ஆகிருச்சுன்னு வச்சுங்களேன். ஆனா இதுல இன்னொரு பக்கம் பார்க்க வேண்டிய விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ரஜினிகாந்த் ஏறத்தாழ 50 ஆண்டுகள் தொட்டுட்டார். ஒரு சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் தொட்ட ஒரு மனுஷன் இப்பவும் துருதுருப்பா அவர் இயங்கக்கூடிய அந்த இயக்கம் இருக்கு இல்லையா, அதுதான் ரஜினிகாந்தை இன்னைக்கு வந்து எனக்கு தமிழ் சினிமாவில் எவ்வளவு பெரிய உச்சபட்ச நட்சத்திரமும் 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகள் தாண்டல. ஆனா ஏறத்தாழ 50 ஆண்டுகளை தொட்டு இன்னமும் நான் முதல்ல இடத்துல இருக்கிறேன்ப்பா அப்படிங்கிற இடத்துக்கு ரஜினிகாந்த் தன்னை தக்க வச்சிருக்கக்கூடிய அந்த சாமர்த்தியம் இருக்குல்ல, ரஜினிக்கான துருதுருப்பு தான் அதுக்குள்ள பெரும்பாலும் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா 2 நிமிஷம் கூட ரஜினி சும்மா உட்கார மாட்டார், எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார் அப்படிம்பாங்க. அதுதான் அவருடைய ஒரிஜினல் கேரக்டர் தான் சினிமாவில் வந்து இன்னமும் நீங்க ரஜினி எந்த ஒரு காட்சியில வந்தாலும் ரஜினி வந்து மக்கள் மனசை அள்ளிட்டு போயிடுவார். அது காரணம் என்னன்னா அவருடைய அந்த துருதுருப்பு. அதுக்கு ஒரு உதாரணமே சொல்லலாமே. நீங்க ரஜினி முன்னாடி நடிச்ச தர்ம யுத்தம் அப்படிங்கிற திரைப்படம், அதுல ஒரு திடீர்னு யாரோ இறந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு காட்சி வரும். அந்த காட்சியில கார்ல இந்த பக்கம் நிற்பாரு, காரை எடுக்கணும், சுத்தி போய் வேகமா எடுக்கலாம். ஆனா பேனட்ல உருண்டு வேகமா போயிட்டு அப்படி எடுப்பார். அப்ப பாக்குறப்ப அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். இளமை ஊஞ்சல் ஆடுகிற திரைப்படம் ஆரம்பத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் ஹீரோ மாதிரி தெரிவாரு. ஆனா ரஜினி ஆன்டி ஹீரோ, அந்த படிக்கட்டுல வேகமா இறங்கி ஏறி போவாரு. பாக்குறப்ப நமக்கு எப்பா என்னப்பா அப்படின்னு தோணும். இப்ப அந்த அளவுக்கு ரஜினி தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு இன்னைக்கு 50 ஆண்டுகள் கழிச்சு கூலி திரைப்படம் பண்றாரு. இன்னும் சொல்ல போனா அவர் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்துல பிறந்த ஆள்லாம் பல ஆள் இப்ப வயசாகி டை அடிச்சுக்கு தெரியுது. ஆனா இந்த காலகட்டத்திலையும் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டு ரஜினிகாந்த் ரஜினிகாந்தா இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் கனகராஜுடைய ஃபார்முலாவில் இருக்காது அப்படிங்கிறாங்க. லோகேஷ் கனகராஜுக்கு என்னங்க பெருசா ஃபார்முலா அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, சரக்கு ஃபார்முலா தான்.
அதாவது காய்ச்சறது எப்படி, கலக்கிறது எப்படி, குடிக்கிறது எப்படி, அப்புறம் வந்துட்டு மற்ற அந்த போதை பானங்களை போதை வஸ்துக்களை எப்படி பயன்படுத்துறது, இப்படியானதான் அவருடைய படங்கள். அது அவருடைய படங்கள்ல அறம் சார்ந்து ஒரு படம் கூட நீங்க பார்க்க முடியாது. அறம்னா என்ன விலைன்னு கேட்கக்கூடியது தான் லோகேஷ் கனகராஜ். ஆனா அதையும் தாண்டி ரஜினிகாந்த் படம்ங்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிப்பாரு, இந்த போதை வஸ்துக்கள்லாம் வந்து இருக்காது அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றாங்க. எல்லாருக்குமே கற்பனையில தான் பேசுறாங்க. அந்த மாட்டை தண்ணிக்குள்ள போட்டு விலை பேசுறது மாதிரி இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படிங்கிற பேச்சு தான் பேசுறாங்களே ஒழிய உண்மையிலேயே இந்த படத்துக்கான கதை என்ன அப்படிங்கிறது யாருக்கும் பெருசா தெரியல. ஆனா சொல்ற கணக்கை பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரும்பாலும் வந்து துறைமுகத்துல நடக்கக்கூடிய ஒரு கதையா இருக்கலாம். துறைமுகத்துல ஒரு கூலியா போன ரஜினிகாந்த் பின்னாடி துறைமுகத்தையே விலைக்கு வாங்குற அளவுக்கு பெரிய வசதியானவரா மாறலாம். இதுக்கு நடுவுல நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, கூலிகளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா கூலியுடைய தலைவரா நின்று அவங்களுக்காக நின்று எதிரியை அடிச்சு துவம்சம் பண்ணக்கூடிய அந்த இதுல இருக்கலாம். கண்டிப்பா ஒருவேளை வந்து லோகேஷ் கனகராஜ் இதெல்லாம் வேணாப்பா அப்படின்னு விட்டுட்டா கூட இந்த படத்துல வெட்டுக்குத்த விடலை. வெட்டுக்குத்து இல்லை அப்படின்னா அது பெரிய நடிகருக்கான படம் இல்லைன்னு தமிழ்நாட்டுல சத்தியம் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால என்ன அப்படின்னா இந்த படத்துல கண்டிப்பா அதை பார்க்கும்போது அது தெரியுது இல்ல, ஒரு ஆடு இருக்கிற அருவா அந்த ஆடு வெட்டுற கட்டையில கொத்தி இருக்கு, ரத்தம் வடியுது. அது என்ன ரத்தம்னு நம்மள்ட்ட கேட்கப்படாது, அது லோகேஷுக்கு தான் தெரியும். அதையும் தாண்டி இன்னொரு காட்சி வச்சிருக்காங்க. இந்த நம்ம கை கடிகாரம் இருக்குல்ல, கை கடிகாரத்தை வந்து செயின் மாதிரி போட்டு அதுல இருந்து ஒருத்தர் தூக்கு போடுறாங்க. இப்ப கண்டிப்பா அந்த தூக்கு போடுற இதெல்லாம் நம்ம உறுதியா இருக்கு, இந்த சம்பவங்கள் உறுதி அப்படின்னு நமக்கு கண்டிப்பா இதுக்குள்ள தெரியுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் இப்படி அப்படின்னா ஏற்கனவே 3 பாடல்கள் வெளியா இருக்கு, ஒரு கலவையான விமர்சனத்தை இந்த படம் உள்வாங்கியிருக்கு. இப்ப இதையும் தாண்டி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, இப்ப அமெரிக்காவில் 300 திரையரங்கங்கள்ல வெளியாக இருக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது ப்ரீ புக்கிங் ஆகிருச்சுங்கிறாங்க, அதாவது முன்னாடியே மக்கள் வந்து பதிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அதையும் தாண்டி பல நாடுகள்ல, அதாவது தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் கூலி வெளியாக போகுது, அப்ப அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் கொண்டாடக்கூடிய திரைப்படமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதையும் தாண்டி இங்கே பொறுத்த வரைக்கும் ஒரு 800 நாங்க, 850 நாங்க, இப்ப 900 ஒட்டிட்டாங்க. ஒருவேளை 1000 அப்படின்னு ரவுண்ட் பண்ணிடுவாங்க போல இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இதுல இன்னொரு விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா தமிழ்நாட்டுல 6 மணி காட்சி கிடையாது. அதனால ஒரு சில பேர் அப்படியே ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு கர்நாடகாவிலேயோ ஆந்திராவிலேயோ கேரளாவிலேயோ அப்படி படத்தை போய் பார்த்துட்டு, அப்பா நாங்க தான்ப்பா முதல்ல பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் போடுறதுல பெருமை பிடிச்ச ஆட்கள் பல பேர் இருக்காங்க. ஒருவேளை அப்படி வந்து அப்டேட் போடுறதுக்கான அந்த காரணங்களும் இதுக்குள்ள இருக்கலாம் அப்படிங்கிற இன்னொரு செய்தி இருக்கு. அது இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ $35 இந்த படத்தை மக்கள் வாங்குறாங்க, அதாவது டிக்கெட் வாங்குறாங்கிறாங்க. $35 அப்படிங்கிற ஏறத்தாழ ஒரு 3000 சில்லறை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டிக்கெட் அமெரிக்காவில் 3000 ரூபாய் இருக்கும் அப்படின்னா இங்க கண்டிப்பா ரசிகர் காட்சி அப்படின்னு வைப்பாங்க. ஏற்கனவே வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் சொன்னாரு, நீங்க கொடுக்குற 150 ரூபாய்க்கு இந்த படம் வந்து ஒர்த்தா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ 150 ரூபாய்க்கு நமக்கு டிக்கெட் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கலாம், ஒரு மாசம் கழிச்சு கிடைக்கலாம்.
அப்ப 150 ரூபாய்க்கான படமா இந்த படம் இருக்காது அப்படிங்கிறதா யதார்த்தம். இதையும் தாண்டி ரஜினிகாந்துக்கான ரசிகர்கள் வட்டாரம் நிறைய. என்ன அப்படின்னா, நீங்க ஒரு நேரம் முத்து படம் வந்தப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஜப்பான் ரசிகர்கள் விழுந்து விழுந்து பார்த்தாங்க. கிழக்காசிய நாடுகள்ல ரஜினிகாந்துக்கான ரசிகர்கள் எக்கச்சக்கம். அதாவது தமிழர்களை தாண்டி பல ரசிகர்கள் இருக்காங்க வகையில ஒருவேளை மற்ற மக்களும் இந்த படத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த படத்துக்கான இன்னொரு அப்டேட் எகிறதுக்கான இன்னொரு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னா, நீ ஒரு பேன் இண்டியா சினிமான்னு சொல்றாங்கல்ல, அதுக்கான எல்லா தகுதிகளோட இதுக்குள்ள இருக்கு. பேன் இண்டியா சினிமானா வேற ஒண்ணும் இல்லை, கதைக்களத்தை அங்கங்க மாத்திட்டு போகணும். இன்னொன்னு தெரிஞ்ச அவங்கவுங்க மொழியில தெரிஞ்ச நடிகர்கள் இருக்கணும். அந்த வகையில பார்த்தா அமீர் கான் இருக்காரு, நாகார்ஜுனா இருக்காரு, உபேந்திரா இருக்காரு, அதே மாதிரி இவரு நம்ம ஸ்ருதிஹாசன் இருக்காங்க. இப்படி கவனிச்சு பார்த்தீங்கன்னா பல பேர் இருக்கிறப்ப இந்த படம் வந்து ஒரு பேன் இண்டியா திரைப்படம் அப்படிங்கிற இடத்துக்கு இந்த படம் ஒரு பக்கம் வந்து சேருது. அதனால இப்ப இந்த படத்தை பார்க்கறதுக்கு அந்தந்த மொழியில உள்ளவங்களும் போட்டி போடுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இதுக்குள்ள இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப நம்ம லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லையா, கண்டிப்பா போதை இல்லாம எடுக்க மாட்டார் அப்படின்னு. எடுத்துட்டாருன்னா அவருக்கு கோடி புண்ணியம் தான். ஆமா, இப்ப இதையும் தாண்டி இந்த படத்தை ஓடுறதுக்கான என்னன்னா ஓவர் பில்டப்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது ஒண்ணு இருக்கு. ஏன்னா ஒரு சில பேர் ஒரு சில படங்கள் அப்படித்தான் நடந்துச்சு, அதிகமா பில்டப் பண்ணி படம் டக்குன்னு கவுந்துக்குச்சு. அதுல முக்கியமான திரைப்படம் தக் லைஃப். தக் லைஃப் கொடுத்தக்குள்ள பல பேர் படம் பார்க்கணும் படம் பார்க்கணுங்கிற வகையில அலை மோதி டிக்கெட் எடுத்தாங்க. இப்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல முதல் நாள் டிக்கெட் எடுக்கல, அடுத்த நாளுக்கு 5 டிக்கெட் எடுத்துட்டாங்க. 5 டிக்கெட் எடுத்துட்டு அடுத்த நாள் அன்னைக்கு சாயங்காலமே அப்டேட் வருது, படம் ரொம்ப ரொம்ப சுமாருங்க, தேட்டர்ல உட்கார முடியல, இவ்வளவு நீளம் படம் இருக்க வேண்டியதில்லை அப்படின்னு கேட்ட உடனே இந்த டிக்கெட் எடுத்தவர் அடுத்த நாள் தேட்டருக்கு போகல. அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுமா? ஏன் தேவையில்லாத வேலை, 1000 ரூபாய் டிக்கெட்டோட போனா போயிட்டு போகுது, அப்புறம் இங்க இருந்து நம்ம வேலை மெனக்கிட்டு கார் பார்க்கிங் போகணும், பாப்கார்ன் வாங்கணும், இன்னொரு 2000 ரூபாய் சேர்த்து செலவாகும், வீட்டுல யாரும் வரமாட்டேங்கிறாங்க, நான் மட்டும் தனியா போய் படத்தை உட்காந்து பார்க்க முடியாது, பார்த்துட்டு அதுக்கு பிறகு ஒரு வாரம் மன உளைச்சல் ஆகும், யாரை பார்த்தாலும் கோவம் வரும், ஏன் தேவையில்லாம படத்தை பார்த்துக்கிட்டு 1000 ரூபாய் போனா போயிட்டு போகுதுன்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப இதுவும் இருக்கு. ஏன்னா ஓவர் பில்டப் உடம்புக்கு ஒத்துக்காது அப்படிங்கிற வகையில ரொம்ப கூடுதலா பில்டப் பில்டப் பில்டப்னு போயிட்டு படம் நல்லா இருந்தா ஓகே, நல்லா இல்லைனாலும் ஓட்டிடுவாங்க. அதுல ஒரு கணக்கு இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சில பேர் நல்லா இல்லைன்னு சொல்றாங்கல்ல, ஏன் நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, அதை போய் பார்ப்போம்ட்டு ஒரு சில பேர் போவான். அப்படியான கணக்கும் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதையும் தாண்டி இந்த படம் வரப்போகுது. இதுக்குள்ள கண்டிப்பா நம்முடைய கருத்து மீண்டும் சொல்றது, அப்படி ஒன்றும் வந்து மக்களுக்கான விஷயத்தை ஒருபோதும் லோகேஷ் கனகராஜ் வைக்க மாட்டாரு. ஏன்னா லோகேஷ் கனகராஜை பொறுத்த வரைக்கும் அறம் சார்ந்த ஒரு சொல் கூட அவர்கிட்ட இருக்காது. அது கண்டிப்பா என்னால உறுதியா சொல்ல முடியும். ஒருவேளை அப்படி இருந்தாரு அப்படின்னுச்சுன்னா அதுவே பெரிய ஆச்சரியம்தான். அவர் ஏதோ மனநிலை மாறி இல்லை வேற யாராவது அவருக்கு தெரியாம எடுத்திருந்தா மட்டும்தான் அந்த காட்சிகள் இருக்கும். மற்றபடி இந்த திரைப்படம் வரட்டும், பார்ப்போம். நன்றி, வணக்கம்.